வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே வரவிருக்கும் விசுவாவசு தமிழ் வருஷத்திலே நிகழவிருக்கும் நவக்கிரகம் முழுவதுமே, அதாவது இந்த வருடம் முழுவதும் நவக்கிரகங்களில் முழுவதும் நூறு சதவீதமாக சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய பிருகஸ்பதி பகவான், குரு பகவான் அவருடைய சாரமானது இந்த வருடம் முழுவதும் எந்தெந்த நாளில் எந்தெந்த நட்சத்திரத்தில் இருக்கார் என்பதை பற்றி சொல்லியிருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்க்க வேண்டுமாய் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். விஸ்வாவசு தமிழ் வருஷம் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறு, ஆங்கில வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இந்த விஸ்வாவசு வருஷம் இன்றைய பதிவானது வரவிருக்கும் தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் முதல் முதல் நாள் முதல் பங்குனி மாதம் கடைசி நாள் வரை இந்த வருஷமானது எப்படி இந்த பூலோகம் உலகம் முழுவதும் பூலோகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவருக்கும் இந்த வருஷத்தில் நிகழவிருக்கக்கூடிய நவக்கிரகங்களின் சாரம் பற்றிய முழு விளக்கம்தான் தினந்தோறும் ஒவ்வொன்றாக பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினம் நவக்கிரகங்களிலேயே மிகவும் முக்கியமான பெயர்ச்சியாக கருதப்படக்கூடிய பிருகஸ்பதி கிரக பகவான், அதாவது குரு பகவான் அவருடைய சாரம் பற்றித்தான் இன்றைய தினம் முழு விளக்கமாக சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சாட்சாத் பிருகஸ்பதி கிரக பகவான் குரு பகவானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்த அனைவரும் பெற்று மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் பன்னிரெண்டாம் நாள் மிருகசீரிஷ நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் ரிஷபராசியில் குரு பகவான் சஞ்சரிக்கிறார். இதே சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் நாள் பிற்பகல் சரியாக அன்றைய தினம் பதினெட்டு நாழிகை இருபத்தி ஒன்பது வினாடி பிற்பகல் சரியாக ஒரு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடத்திற்கு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு அவர் பெயர்ச்சியாகிறார். அன்றைய தினத்திலே அவர் மிருகசீரிஷம் மூன்றாம் பாதம் மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்கின்றார். வைகாசி மாதம் பன்னிரெண்டாம் நாள் மிருகசீரிஷ நட்சத்திரம் நான்காம் பாதம் மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்கின்றார். இதே வைகாசி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் அவர் மேற்கே அஸ்தமனமாகி விடுகின்றார். இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தி ஏழு இதில் முழுக்கவும் அவர் அஸ்தமனம். நாலு நாளும் அவர் அஸ்தமனம் ஆகிறார், தூங்கிறார். இருபத்தி ஏழாம் நாள் வைகாசி மாதம் இருபத்தி ஏழு திருவாதிரை நட்சத்திரத்தில் மிதுன ராசி ஒன்றாம் பாதத்தில் சஞ்சாரம் செய்கின்றார். ஆனி மாதம் பத்தாம் நாள் திருவாதிரை நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்கின்றார். அதாவது திருவாதிரை நட்சத்திரம் இருபதா இருபத்தி மூன்றாம் தேதி மேற்கே அஸ்தமனமாகி வைகாசி மாதம் இருபத்தி ஏழு இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து ஆனி மாதம் இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் அவர் அஸ்தமனம் தான். அஸ்தமனத்திலேயே அவர் தூங்கிட்டே அவர் வந்து இந்த ரெண்டு இதுலேயும் திருவாதிரை நட்சத்திரத்தில் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதத்தில் அவர் சஞ்சரிக்கிறார். ஏன்னா அது ராகுவோட நட்சத்திரம். அந்த ராகுவோட நட்சத்திரமாக இருக்கிறதுனால அவர் அஸ்தமனம் ஆகிறார். அதே சமயம் ஆனி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் இவர் கிழக்கே உதயமாகிறார். கிழக்கே உதயமாகி ஆனி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் திருவாதிரை நட்சத்திரம் மூன்றாம் பாதம் மிதுன ராசியில் சஞ்சரிக்கின்றார். இதே ஆடி மா ஆடி மாதம் ஏழாம் நாள் திருவாதிரை நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் மிதுன ராசியில் சஞ்சரிக்கின்றார். ஆடி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் புனர்வசு நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் மிதுன ராசியில் சஞ்சரிக்கின்றார். ஆவணி மாதம் எட்டாம் நாள் புனர்வசு நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்கின்றார். ஆவணி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் புனர்பூச நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் சஞ்சாரம் செய்கின்றார். இதே புரட்டாசி மாதம் அவர் என்ன பண்ணுறாருன்னா வக்கரமாக போகிறார். புரட்டாசி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் கடகராசியில் சஞ்சாரம் செய்கின்றார். அதன் பிறகு கார்த்திகை மாதம் வக்கரமாக வர்றார். வக்கரம் எங்கேருந்து வர்றார்? கார்த்திகை மாதம் இரண்டாம் நாள் புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதத்திலிருந்து வக்கரமாக ஆரம்பம் செய்கின்றார். மார்கழி மாதம் ஆறாம் நாள் புனர்பூச நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்கின்றார். தை மாதம் மூன்றாம் நாள் புனர்பூச நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்கின்றார். மாசி மாதம் நான்காம் நாள் புனர்பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் வக்கரமாக மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்கின்றார். பங்குனி மாதம் மூன்றாம் நாள் புனர்பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் வக்கர நிவர்த்தி அடைகின்றார். அன்றைக்கி வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டு மறுபடியும் நேரடியாக இருக்கார். இதே பங்குனி மாதம் பதினேழாம் நாள் புனர்பூச நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்கின்றார். இது குரு வந்து இந்த வருஷம் சித்திரை மாதத்திலே பங்குனி மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய எப்படி எப்படி இருப்பார், எந்தெந்த தேதியில தமிழ் தேதியை சொல்லியிருக்கோம் உங்களுக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறார் அவர்? சித்திரை மாதம் வைகாசி மாதம்தான் அடுத்த பெயர்ச்சி. அதாவது எந்த வருஷம் அப்படின்னு கேட்டேன்னா பராபவ வருஷம். பராபவ வருஷம்தான் அவருக்கு வந்து வைகாசி மாதம்தான் பெயர்ச்சி ஆறார். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து மறுபடியும் வந்து அவர் வந்து திருவாதிரை நட்சத்திரம் வரணும், மிருகசீரிஷ நட்சத்திரம் வரணும்.
ஆகவே இந்த குரு பெயர்ச்சியானது சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் நாள் நடப்பதை பற்றி அதிவிரைவிலே நமது சேனலிலே பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் எவ்வாறு இருக்கும் என்பதையும் விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.